நம்ம reemamobileshop ID இன்னைக்கு 90K Followers complete பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம். முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான் காரணம். நம்ம Followers சந்தோஷப்படணும், நான் மட்டும் சந்தோஷப்பட்ட போதாதுல, நீங்களும் சந்தோஷப்படலாம். உங்களுக்காகவே ஒரு கேமிங் மொபைல் ரொம்பவே கம்மியாக தரமான ரேட்டு, அதாவது நான் பர்ச்சேஸ் பண்ண ப்ரைஸு உங்களுக்கு தர போகிறேன். OnePlus 7, சரியா? இது ஒரு தரமான ஒரு கேமிங் மொபைல். ஃப்ரீ ஃபயர் பப்ஜியில் வேறு லெவலில் இருக்கும். இது OnePlus 7, எல்லாமே ஒரிஜினல் தான், எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். Snapdragon processor, in display fingerprint வந்துடும், சரியா? Snapdragon processor, in display fingerprint வந்துடும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இதோட கேமராலாம் நிஜமாவே சொல்கிறேன், இதோட கேமராவில் வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். OnePlus 7 நம்ம ஃபாலோஸ்க்கு 90K, நம்ம வந்து 90K followers complete பண்ணியிருக்கனால நம்ம Followers வெறும் 4000 ரூபாய் கொடுக்க போகிறோம். இந்த மொபைல் நம்ம Followers வெறும் 4000 ரூபாய் கொடுக்க போகிறோம். இந்த ப்ராசஸில் இப்படி ஒரு கேமிங் மொபைல் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஃபாலோஸ்க்கு நம்ம reemamobileshopபில் கொடுக்காம வேறு எங்கே கொடுக்கறதுக்கு தானே? ஒரு ஃபோன் அவைலபிளாக இருக்குது. கேமிங் மொபைல், தரமான மொபைல். நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்கேன், இதை பர்ச்சேஸ் பண்ணால் நம்மளை ஃபாலோ பண்ணி ஒரு பீஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம Followers இந்த மொபைல் தேவைப்படுச்சு இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க Guys.